வணக்கம் வணக்கம் வணக்கம். வணக்கம் சொன்னா உங்க வகுப்பறையில உங்க ஆசிரியருக்கு திருப்பி சொல்வீங்களா, சொல்ல மாட்டீங்களா? அப்ப வணக்கம் சொல்லுங்க எல்லாரும் எனக்கும். ஆஹா, ரொம்ப அழகான குரலா இருக்கு. யாரோ ஒருத்தர் தனியா வணக்கம்னு ரொம்ப அழகா சொல்றீங்களே, யார் அவங்க? யாரு? நிலாவா? ஓ, உங்க பேரு நிலாவா? என் பேர் என்ன தெரியுமா? நான் தான் மழையூர் பள்ளியில படிக்கிற மகேஸ்வரி. மகேஸ்வரி யாரும் இல்லை தானே? அப்பாடா, நான் தப்பிச்சேன், ரொம்ப சந்தோஷம். என் பேர் மகேஸ்வரி. நான் பெரும்பாக்கம் ஊர்ல இருந்து மழையூர்ல போய் படிக்கிறேன். நான் எப்படி படிக்கிறேன்னு எங்க சாரெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா சொல்லுவாங்க. எங்க டீச்சர், சயின்ஸ் டீச்சரும் வந்து வருவாங்க. ஆக உங்களுக்கு எல்லாம் வணக்கம் சொல்லிட்டு என் கதையை பத்தி உங்களுக்கு சொல்ல போறேன். நான் அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ஒரு மாணவி. நமக்கு இருக்க பெரிய பிரச்சனைகளை ஒண்ணு நம்ம குடும்ப சூழல். எங்க அப்பா கூலி வேலை செய்யறாரு. எங்க அம்மாவுக்கு கூலி வேலைக்கு போனாதான் காசே கிடைக்கும். எங்க அம்மாக்கு முட்டி வலி, கை கால் வலி. ஒவ்வொரு மாசமும் ஆஸ்பத்திரியில மாத்திரை வாங்குறதுக்கு நிறைய பணம் செலவாயிடுது. இப்படி இருக்கும்போது நான் என்னோட கனவான IAS படிக்கிறத எப்படி நிறைவேற்றுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதை நினைச்சாதான் எனக்கு வருத்தமா இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, தினந்தோறும் என்னோட கஷ்டத்தை பார்க்கும்போது நான் எப்படி வாழ்க்கையில முன்னேறுவேன்ற வருத்தமும் வேதனையும் இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் என் மனசுக்குள்ள ஆழமா இருக்கு. நான் படிக்கிற அரசு பள்ளிக்கு என்னால கண்டிப்பா ஒரு பெருமை சேர்த்து தர முடியும் அப்படின்னு என் மனசுல முழுசா நம்புறேன். இது நடக்குமா சொல்லுங்க? நடக்கும்னு நீங்க சொல்லி எனக்கு தெரியல. என் மனசு சொல்லி என் மனசு சொல்லி நான் கேட்கிறேன். கண்டிப்பா நான் சக்சஸ் பண்ணுவேன். சரியா? எப்பவும் அடுத்தவங்க கிட்டயே கேட்டு கேட்டு பழகிட்டு, அடுத்தவங்க சொல்ற பெருமையில நம்ம மயங்கிட்டு, அது மூலியமா நாம கிடைக்கிற சந்தோஷத்தை விட்டுட்டு, சந்தோஷமா வாழ்றதை விட்டுட்டு, நமக்குள்ள நமக்காக பிடிக்கிற சின்ன விஷயத்தை அடையிறதுக்காக கடுமையான முயற்சியும் உழைப்பும் இருந்தா மட்டும்தான் நாம வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். இது உங்களுக்கும் புரியும் நினைக்கிறேன். சரி, எங்க அப்பா ஒரு சின்ன மொபைல் வாங்கிட்டு வந்திருக்காரு. இத நான் யூஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. நல்ல வேலை எங்க மிஸ் நேத்து பாடத்தோம் காலாண்டு கொஸ்டின் பேப்பர் அனுப்பிச்சிருந்தாங்க. சரி, அதை நான் பாக்குறேன்.
டிங் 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 டிங்.
மோனிகா அமடா மோனிகா அமடா மோனிகா. சரி, அப்பா ஐயோ, அப்பா பாத்துருவாங்க போல இருக்கு.
அப்பா பார்த்துட்டா திரும்பி நமக்கு செல்லு தர மாட்டாங்க. சரி, அதனால மூடி வச்சிரும். ஐ, நாம நேற்று செல்லு பார்த்தோம்ல, திரும்ப இன்னைக்கு பார்த்தா அந்த மோனிகா பாட்டு ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. ஐ, ரொம்ப சரி, டைம் பாஸ் நல்லா இருக்கு. திரும்பி போட்டு பார்க்கலாமா? கண்ணு சொக்குது, கண்ணு சொக்குது, கண்ணு சொக்குது. உத்து உத்து பார்த்ததுல ரொம்ப நேரம் செல்லு உத்து பார்த்ததுல கண்ணு ஒரு மாதிரியா இருக்கு. சரி பார்ப்போம். யாரும் பார்க்கல. இப்போ நம்ம கண்டிப்பா ராத்திரி 9 மணிக்கு கேம் ஆடலாம், சரியா?
செல்லை பார்த்த உடனே அதுக்கான ஆர்வம் அதிகமாயிடுச்சு. முதல்ல பாட்டு கேட்டவங்க அதுக்கப்புறம் கேம் பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த கேம்ல அவங்க தொடர்ந்து உத்து உத்து பார்த்துட்டு இருக்கிறதுனால அவங்களுடைய கண் ஒரு மாதிரி ஆயிடுது. இவங்க லட்சியம் பெருசா இருக்கு. ஐஏஎஸ் ஆகணும், ஒரு பெரிய உயர் அலுவலராக ஆகணும்னு நினைக்கிறாங்க, கனவுக்கு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. ஆனா இந்த பெரிய கனவு நிறைவேறுமா அப்படின்னு பார்த்தா கேள்விக்குறியா இருக்கு. மறுநாள் வகுப்பறையில மிஸ் வராங்க. அந்த பாப்பா வகுப்பறைக்கு போறாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் தான் மழையூர் பள்ளியோட சயின்ஸ் டீச்சர். என்ன சிரிக்கிறீங்க? ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்டேன். சயின்ஸ் டீச்சர் உங்களுக்கு பிடிக்காதா? பிடிக்காது? யாரோ ஒருத்தருக்கு பிடிக்காதுன்னு சொல்றான் பாரு. இரு இரு, உன்னை சயின்ஸ் சார்ட்டு போட்டு கொடுத்துட்றேன், சரியா? பேச்சு கேட்க மாட்டேங்கிற, சயின்ஸ் சார் உனக்கு பிடிக்குன்னு சொல்ல மாட்டேங்கிற. சரி சரி, இன்னைக்கு வகுப்பறையில நாம பாடம் எடுக்கணும். ரைட், இன்னைக்கு பாடம் ஆற்றல். என்னது? எங்க இந்த பொண்ணு மகேஸ்வரி ஆளை காணுமே. மிஸ் வணக்கம். மிஸ் வணக்கம் வணக்கம். வா மிஸ். என்னடி மகேஸ்வரி மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்கு? அது ஒண்ணும் இல்லை மிஸ், சும்மா தான் மிஸ், நைட்டு ஃபுல்லாக படிச்சுட்டு இருந்தேன் மிஸ். நல்லா படிச்சிருப்பேன், உன்னை பற்றி எனக்கு தெரியாது. என்ன பார்த்தியோ? செல்போன் பார்த்துட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். சரி சொல்லலாம். மிஸ், இன்னைக்கு என்ன மிஸ் பாடம் நடத்த போறீங்க? இன்னைக்கு ஆற்றலை பத்தி நடத்த போறேன். ஆற்றலா? அது என்ன மிஸ் ஆற்றல்னா? ஆற்றல் அப்படின்னு சொன்னா ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. மிஸ் என்ன மிஸ் ஆக்கவோ அழிக்கவோ முடியாதுன்றாங்க, ஏன் அப்படி சொல்றீங்க? ஆமா, ஆற்றல் அப்படிங்கிறது இயற்கையானது, நிரந்தரமானது. ஒரு வகையில் மறையும் ஆற்றல் மறுவகையில மீண்டும் தோன்றும். அப்படியா மிஸ்? அப்பனா அது எப்படி மிஸ் எங்களுக்கு தெரியும்? சரி சரி, நாளைக்கு நான் சில கேள்விகள் கேட்கிறேன், அப்புறம் உனக்கு அந்த ஆற்றல் பத்தி புரியும். இன்னைக்கு சில விஷயங்கள் சொல்லலாம். சரி, நீங்க போன வருஷம் என்ன சிறப்பான விஷயத்தை பார்த்தீங்க? மிஸ், போன வருஷம் எங்க ஊர்ல கபடி ஆடினாங்க மிஸ். அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. நான் ஜாலியா போய் விளையாடிட்டு இருந்தேன் மிஸ். அப்படியா? வேற விளையாட்டு உனக்கு பிடிக்காதா? அப்படியா? சரி. ஆமா மகேஸ்வரி, உன்னுடைய கண்ணு ஒரு மாதிரி உள்வாங்கிருக்க, அது ஏன்? அது வந்து மிஸ், மிஸ் அது எனக்கு மயக்கமா வருது மிஸ், மயக்கமா வருது மிஸ். ஏய் ஏய் மகேஸ்வரி, இரு இரு இரு, கொஞ்ச நேரம். என்னாச்சு? கண்ணை தொடச்சுக்கடி, கண்ணை தொடச்சுக்கோ. ஏய் இங்க பாரு, நீ போயிட்டு தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு வா. பாவம், பாரு பாரு. ஐயோ, கண்ணெல்லாம் இப்படி வீங்கிருக்கே. அடடா, என்னாச்சு? உள்ள 1 கிலோ அரிசி போடலாம் போல இருக்குது கண்ணுல. அடடோ செல்லக்குட்டி. சரி, உங்க வீட்டுக்கு நான் ஃபோன் பண்றேன், உன்னை வந்து கூட்டு போக சொல்றேன். ஹலோ
அம்மா சொல்லுங்கம்மா, நான் தான் மகேஸ்வரோட அப்பா பேசுறேம்மா.
சார், உங்க பொண்ணு மகேஸ்வரி கண்ணெல்லாம் ரொம்ப உள் வாங்கியிருக்கு, பொண்ணு மயக்கமா இருக்கிறா, கொஞ்சம் வந்து கூட்டு போயிடுங்க.
அம்மா காலையில் நல்லா தான் அனுப்புனேன், அப்புறம் எப்படிம்மா என் பொண்ணு இப்படி ஆச்சு?
அதெல்லாம் தெரியாது சார், நீங்க கொஞ்சம் பள்ளிக்கூடத்து வரல வாங்க.
சரிம்மா, என் பொண்ணு பத்திரமா பார்த்துக்கங்கம்மா, நான் கண்டிப்பா வரேம்மா. என் பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுமா, எப்படியாவது அவளுக்கு ஏதாவது பார்த்துக்கம்மா. நான் வந்துடுறேம்மா, நான் வந்துடுறேன். அப்பா வீடு.
நான் மழையூர் பள்ளியில என் பொண்ணு மகேஸ்வரி படிக்கிறா. அந்த பொண்ணு கண்ணு பாவம் ரொம்ப சோர்ந்து போயிருக்குது, மயக்கமா இருக்குதுன்னு மிஸ் போன் பண்ணாங்க. அத என் பொண்ணு கூட்டு போலான்னு வந்திருக்கேன். நீங்க என் மகேஸ்வரியை பாத்தீங்களா? பாக்கலையா? அந்த பொண்ணு பாரு, பல்லு பீனி இரிச்சு பாக்குது, கொசு வந்து வாய்க்குள்ள போறது கூட தெரிய மாட்டேங்குது. மிஸ் வணக்கம், மிஸ் வணக்கம் மிஸ்.
சார் வாங்க. இப்ப உங்க பொண்ணுக்கு என்ன பிரச்சனை?
நல்லா தானே மிஸ் இருக்கா? காலையில கூட நல்லா தான் மிஸ் அனுப்பி வச்சேன். ஐயா மிஸ் எப்படி சொல்றீங்க?
இங்க பாருங்க, நீங்க என்ன உங்க பொண்ணுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
அதுவா மிஸ், போன வாரம் தான் கஷ்டப்பட்டு கூலி செஞ்சு வேலை செஞ்சு ஒரு செல்போனை வாங்கி கொடுத்த மிஸ்.
ஓ, செல்போன் வாங்கி கொடுத்தீங்களா?
அப்ப சரி, அதுதானே முக்கியமான வியாதியா இருக்கு இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு. சரி சரி, அந்த செல்போனை எவ்வளவு நேரம் அந்த பொண்ணு பயன்படுத்துறா?
அதெல்லாம் பார்க்க தெரியல மிஸ். என் பொண்ணு எனக்கு ஒரே பொண்ணு மிஸ். அவ என்ன சந்தோஷமா இருக்கிறதுக்காக இந்த செல்போன் வாங்கி கொடுத்த மிஸ்.
சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக செல்போன் வாங்கி கொடுத்தா சந்தோஷம் வந்துருமா?
அப்படி தானே மிஸ் அவ சொன்னா. மிஸ் செல்போன் வாங்கி கொடுத்தா மிஸ் எல்லாம் ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, நிறைய விஷயங்கள் கேட்டு வர சொல்றாங்க, நெட்ல இன்டர்நெட்ல பார்க்க சொல்றாங்க, அதுல இருக்கிற கல்விக்கு சில விஷயங்களை ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க. அதனால கேட்டா அது வாங்கி கொடுத்த மிஸ்.
தப்பு இல்லை. செல்போனை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தினா அது தப்பே இல்லை. கல்வியில செல்போனு ஒரு முக்கியமானது தான். ஆனா செல்போனே கல்வி இல்லை. இன்னைக்கு பசங்க செல்போனை பார்க்கறதுனால வகுப்பறையில ஆசிரியர் நடத்தக்கூடிய அற்புதமான அந்த பாட அறிவை பயன்படுத்தாம விட்டுறாங்க. ஏன்னா அவங்களுடைய மனசு முழுக்க முழுக்க செல்போன்ல தான் இருக்கு. இப்படி இருக்கிற பசங்களை எப்படி நாங்க திருத்துறது?
அம்மா நீங்களே இப்படி சொன்னா நாங்க என்னவா பண்றது? என் பொண்ணுக்கு அறிவுரை சொல்லி கொஞ்சம் திருத்துங்கம்மா.
கண்டிப்பா நான் சொல்றேன். எங்க பசங்க, என்கிட்ட படிக்கிற குழந்தைங்க ஒவ்வொரு குழந்தையும் என்னுடைய குழந்தை மாதிரி நான் பாத்துக்கிறேன். அதனால மகேஸ்வரிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைய நான் பாத்துக்கிறேன். உங்க கவலையை விடுங்க. நீங்க அவ கையில செல்போன் கொடுக்கறத நிறுத்துங்க, சரியா?
சரிங்கம்மா, இனிமே புரிஞ்சிச்சம்மா. அந்த பிள்ளைக்கு நான் கண்டிப்பா செல்போன் கொடுக்க மாட்டேன்.
ஒரேடியா நீங்க செல்போன் கொடுக்கலன்னா அவ கோபத்துல எதையாவது செஞ்சுக்குவா. கொஞ்சம் கொஞ்சமா அவ கூட உக்காந்து, தங்கம் நல்ல விஷயத்த பாக்குறதுக்கு செல்போனை பயன்படுத்து, பாட சம்பந்தமா நீ தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு செல்போனை பயன்படுத்து அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா அவளும் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்த ஆரம்பிப்பா.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா. நானும் என் பொண்ணுக்கு செல்போனு தான் சந்தோஷத்தை கொடுக்க நினைச்சேன். ஆனா அதையும் தாண்டி பல விஷயங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். தினந்தோறும் அவங்க கூட உட்காந்து அன்பா பேசணும். தினந்தோறும் அவங்களுக்கு படிக்கிறாங்களா, என்ன பழகுறாங்க, என்ன செய்யறாங்க, செல்போன்ல இருக்கிறாங்களா, சும்மா இருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும்னு எனக்கு தோணுதுமா. என்ன போல இருக்கிற அப்பாக்கள் இங்க யாராவது இருந்தீங்கன்னா நீங்களும் உங்க பொண்ணு குழந்தைங்களுக்கு யாரா இருந்தாலும் அவங்க செல்போனை எப்படி பயன்படுத்துறாங்கன்னு கொஞ்சம் கவனமா பாருங்க. ஆபத்து அதிகமா இருக்கிறப்போ அந்த ஆபத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா எதிர்காலம் இருக்கக்கூடிய குழந்தைங்க எப்படி போவாங்கன்னு நீங்களே சிந்திச்சு பாருங்க. நல்லா படிக்கணும், கலெக்டர் ஆகணும்னு என் பொண்ணு நினைச்ச பொண்ணு இன்னைக்கு செல்போன்ல மூழ்கி சோகமா கண்கள் மூளை உடம்பு சரியில்லாம கண்கள் சரியா பார்வை எழுந்து இருக்கிறான்னா அப்போ இந்த எதிர்காலம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. தினந்தோறும் கஷ்டப்பட்டு கூலி வேலை செஞ்சு கிடைக்கிற காசை கொண்டு வந்து இந்த குழந்தைங்களுக்கு படிக்கணுன்றதுக்காக நாங்க படுற பாடு இருக்கே, அப்பப்பா அது ரொம்ப கஷ்டமான பாடு. என் குழந்தை எப்படியாவது எதிர்காலத்துல பெரிய ஆளா வரும்னு நினைச்சு தினந்தோறும் வேர்வை சிந்தி சிந்தி உழைக்கிற எங்களை போல இருக்கிற பெற்றோர்களுக்கு எதிர்காலமே கேள்விக்குறியா மாறிடாதா குழந்தைகளே? நல்லா கேளுங்க, நல்லா பாருங்க. நீங்க நல்லா எல்லாரையோ யோசிக்கிறீங்க, எது எதையோ பாக்குறீங்க. நல்ல விஷயங்களை பார்த்து நல்ல விஷயங்களை தெரிஞ்சு அது மூலியமா நீங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கு ஒரு தடைக்கெல்லாம் செல்போன் இருக்கக்கூடாது. அதுக்கு பதிலா வாழ்க்கையில முன்னேறதுக்கு ஒரு படிக்கெல்லாம் செல்போன் இருக்கணும்னு உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். என் மகேஸ்வரிய கண்டிப்பா நான் நல்லபடியா மாத்துவேன்.
சரி சார், நீங்க நல்ல விஷயம் என் குழந்தைங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. நீங்க போயிட்டு மகேஸ்வரி 2 நாள் நல்ல மருத்துவமனையில பார்த்துட்டு அவளுக்கு சத்தான உணவுகளை கொடுத்து 2 நாள் கழிச்சு அனுப்புங்க, சரிங்களா? நான் பார்த்துக்கிறேன், நீங்க கவலை வேண்டாம். என் குழந்தை அவ மகேஸ்வரியை நான் பெரிய ஆக்குறது என்னுடைய பொறுப்பு, சரிங்களா?
அம்மா ரொம்ப நன்றிம்மா. உங்களை மாதிரி ஆசிரியர்கள் அரசு பள்ளியில் இருக்கிறதுனால தான் நிறைய குழந்தைங்க வாழ்க்கையில செழிச்சு ஒரு பெரிய இடத்துக்கு வர்றாங்க. தன்னோட நிலையை உயர்த்தணுங்கிறதுக்காக இந்த அரசு பள்ளி ஆசிரியர்கள் படக்கூடிய பாடு கண்டிப்பா இந்த மக்களுக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரியுமா. ரொம்ப நன்றிம்மா, நன்றி.
நன்றி சார், நன்றி.
இன்னும் இருக்குடா, யார் கை தட்டுறதா? அடுத்து 2 நாள் கழிச்சு மகேஸ்வரி வேர்வை அவர் சிந்தும் அவர் படும் பாட்டை பார்த்து விட்டு மனம் உருகுகிறாள். ஆஹா, இப்படிப்பட்ட தந்தைக்கா நாம் பிறந்திருக்கிறோம். நம் வாழ்க்கையை நமது எதிர்காலத்தை தீர்மானிக்கிற ஒரு பெரும் பொறுப்பை நமக்கு தந்திருக்கிற நமது பெற்றோர்கள் நமக்கு கொடுத்திருக்கிற செல்போனை பயன்பாட்டுக்கு, நல்ல பயன்பாட்டிற்கு பயன்படுத்தாமல் வேறு எதற்கோ பயன்படுத்துகிறார்களே, அதை என்னால் இத்தோடு நான் படக்கூடிய துயரத்தையும் நான் பெற்ற துன்பத்தையும் இனி வேறு யாரும் படக்கூடாது என்ற நோக்கத்தோடு வகுப்பறைக்குள் நுழைகிறாள் மகேஸ்வரி. மகேஸ்வரி இப்போது மகிழ்ச்சியாக இருக்கிறாள். இப்போது அவருக்கு பிடித்த ஒரு பாடல், அழகான ஒரு பாடல், குத்துப்பாடாக அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
Attention, power is love.
தந்தானே தானானே தன்னானன்னா தன்னா தந்தானே தானானே தந்தானன்னா தந்தானே தந்தானே தானானன்னா தன்னா தந்தானே தானானா தந்தானன்னா தந்தனனா தந்தனனா தந்தானன்னா தானனா தானனா ஐ ஐ ஐ ஐயா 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 ஐ ஹை. பாத்தியா?
பாருங்க, நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். நீங்க பாத்தீங்களா? 2 நாள்ல எங்க மிஸ் என்னை எப்படி மாத்திருக்காங்க. எங்க அப்பாவோட அருமை பெருமை தெரியாம நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா இந்த 2 நாள்ல அதை உணர்ந்துக்கிட்டேன்.
அவரு தினந்தோறும் மேஸ்திரி வேலை செய்யும் போது கல்லு இருந்து மேல விழும், சிமெண்ட் தன்னுடைய கையெல்லாம் அரிச்சு அரிச்சு கை ஃபுல்லா புண்ணா இருக்கும். இப்படி எல்லா விஷயத்தையும் பார்த்த பிறகு நான் மாறிட்டேன். இந்த செல்போனுங்கிறது சும்மா இன்னைக்கு கிடைச்சது தானே, ஆனா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய பொக்கிஷம், சொத்து, மதிப்பு, உயர்ந்த ஒரு உன்னதமான இடம் அது தாயின் மடியும் அது தந்தையும் இருக்கக்கூடிய அந்த வீடுதான்.
அந்த வீடு
மகிழ்ச்சியா இருக்கணும்னா கண்டிப்பா நாம பெற்றோருடைய கனவை நனவாக்கணும். இப்ப நான் ஜாலியா எங்க மிஸ் கிட்ட நான் மாறிட்டேன் மிஸ், நான் கண்டிப்பா என்னோட லட்சியத்தை நிறைவேறும் மிஸ்ன்னு வகுப்பறையில போய் அடிச்சு சொல்ல போறேன். மகேஸ்வரி, மகேஸ்வரி மிஸ் சொல்லுங்க மிஸ். ரொம்ப வணக்கம் மிஸ். சூப்பர்மா, ஆளு பாக்குறதுக்கு தெளிவா இருக்க, ரொம்ப நல்லா இருக்கியே. 2 நாள்ல உனக்குள்ள ஏற்பட்ட மாற்றம் வாழ்நாள் முழுக்க ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பா நீங்க ஒரு பெரிய ஆளா வருவீங்க. கண்டிப்பா மிஸ், உங்களை மாதிரி ஒரு நல்ல ஆசிரியர் எங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பா நாங்க பெரிய ஆளா வருவோம் மிஸ். சரி மகேஸ்வரி, உன்னுடைய லட்சியம் என்னன்னு சொன்ன மிஸ்? என்னோட லட்சியம், நான் ஒரு மாவட்ட ஆட்சியராகி இங்க இருக்கிற ஏழை பாழை மக்களுக்கும் வறுமை கோட்டு கீழே இருக்கிற மக்களுக்கும் நான் உதவணும் மிஸ். நிறைய பசங்க தன்னுடைய மனசுல IAS ஆகணும்னு நினைச்சு கனவு மட்டும் காண்றாங்க. அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு, கனவு தூங்கும் போது வருவது அல்ல, உன்னை தூங்க விடாமல் செய்வதே கனவுன்னாரு. ஆனா இன்னைக்கு இருக்கிற பசங்க கற்பனை உலகத்துல மிகந்துட்டு படிக்காம நான் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நேரத்தை போக்கிக்கிட்டு நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. கடவுள் நம்ம கையிலேயே கொண்டாந்து நம்ம எதிர்காலத்தை கொடுத்துடுவான்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நாம நினைச்ச உடனே பெரிய ஆளா மாறிடலாம்னு நினைக்கிறாங்க. கற்பனை உலகத்துல தன்னை கதாநாயகனாவும் பொண்ணுங்க தன்னை கதாநாயகியாவும் நினைச்சு எல்லாருமே தன்னுடைய வான அளவே நினைக்கிறாங்க. அதை விட்டுட்டு நிஜமான வாழ்க்கை எது அப்படின்னா, தினந்தோறும் நாளுக்கு நாள் உழைத்து உழைத்து மேலும் உழைத்து முன்னேறினால் மட்டும்தான் அந்த வாழ்க்கை முழுவதுமாக சிறக்கும். அதை விட்டுட்டு கற்பனை உலகத்தில் மிதக்கின்ற யாராலும் வெற்றி அடையவே முடியாது கண்டிப்பாக. அதனாலதான் அழகான ஒரு பாடல், ஒரு கனவு கண்டால் அதை தினமும் என்றால் ஒரு நாளில் நிஜமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. எவ்வளவு அழகான பாடல் இருக்கு. உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது.
மிஸ், நீங்க ரொம்ப நல்லாவே பாடுறீங்க மிஸ், ரொம்ப சந்தோஷமா எங்களுக்கு புரிஞ்சிச்சு இந்த கதை. அப்போ கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் நாம நினைக்கிற விஷயத்த ஐஏஎஸ் ஆகினாலும் சரி, ஐபிஎஸ் ஆகினாலும் சரி, ஆசிரியர் ஆகினாலும் சரி, ஒரு அர்ப்பணிப்புள்ள தலைவராகனாலும் சரி, அரசியல்வாதி ஆகினாலும் சரி, நாம ஒவ்வொருத்தரும் உழைத்தால் மட்டுமே முன்னேற முடியும். சொல்லுங்க, உழைத்தால் மட்டுமே முன்னேற முடியும். சொல்லுங்க. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. தூங்கும் போது வருவது கனவல்ல. தூங்கும் போது வருவது கனவல்ல. உன்னை தூங்க விடாமல் செய்வதே கனவு. இப்போ என்னோட மிஸ் சொல்றதை நான் கேட்டு கண்டிப்பா தினந்தோறும் முயற்சி செய்வேன். எனக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் ஐஏஎஸ் ஆகி சிறப்பா பணியாற்றுறாங்கன்னு அவங்கள பத்தி செய்தித்தாள்களையும் இணையதளத்திலையும் நான் நிறைய படிப்பேன். யாருமே உடனே பணக்கார குடும்பத்திலிருந்து ஐஏஎஸ் ஆகுறதில்ல. வறுமையில இருந்து வாடி வாடி அந்த வறுமையை உணர்ந்து வாழ்க்கையில் விடாமுயற்சியோடு படித்தவர்கள் மட்டுமே இன்று ஜெயித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் இன்னைக்கு உன்னத நிலை அடைந்திருக்கிறார்கள். அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை, சிவன் இவர்கள் போன்ற விஞ்ஞானிகள் எல்லாம் நம்ம தமிழகத்துல அரசு பள்ளியில படிச்சு முன்னேறினவங்கிறத மறந்துடக்கூடாது. அரசு பள்ளி அது அவமானம் அல்ல, அடையாளம். சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். அரசு பள்ளி அவமானம் அல்ல, அது அடையாளம். ரொம்ப அருமையா சொன்ன மகேஸ்வரி, இந்த குழந்தைங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். ரொம்ப மகிழ்ச்சி. இனிமே உன்னோட வாழ்க்கையில நான் சொன்னதை ஏத்துக்கிட்டு தினந்தோறும் நல்லா படிச்சு செல்போனை நல்லபடியா பயன்படுத்தி அப்பா அம்மா சொல்ற கருத்துக்களை கேட்டு வீட்டுக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்க்கணும்னு சொல்லி உங்கள் அனைவரையும் வணங்கி கண்டிப்பாக அடுத்த ஆண்டு இந்த NSS கேம்பில் படித்து செல்லக்கூடிய மாணவிகள் மாணவிகள் ஒரு உன்னத நிலையை அடைவார்கள் என்ற நம்பிக்கையோட உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் கூறி வாய்ப்பளித்த உங்கள் ஆசிரியர்களுக்கும் இந்த கிராமத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
இப்போ இங்க இருக்கிற எல்லா சாரும் இங்க வந்திருக்கிறவங்களை மட்டும் நான் வச்சுக்கிறேன். மத்தவங்க உதவி செஞ்சவங்களை மத்த ரெண்டாவது விஷயமா இருக்கட்டும். அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, எவ்வளவு சொந்த பணிகள் இருக்குது, அதையும் தாண்டி அவங்க குடும்பம் இருக்கு, இதையும் தாண்டி.